அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing good. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேமியா வைத்து sheer payasam எப்படி செய்கிறதுன்று தான் பார்க்க போகிறோம். இந்த பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் நட்ஸ் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து தான் செய்ய போகிறேன். பாயாசமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு 3-4 தடவை தான் நம்ம செய்ய போகிறோம். பெருநாள்களுக்கு ஏதாவது விசேஷங்களுக்கு அந்த மாதிரி தான் செய்கிறோம். செய்கிற அந்த பாயாசத்தை இது மாதிரி டேஸ்ட்டாக ரிச்சாக செய்தோம் அப்படின்னா ஃபேமிலியில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு தடவையாவது இது மாதிரி பாயாசம் செய்து சாப்பிட்டு பார்த்துடுங்க. இந்த பாயாச ரெசிபி எப்படி செய்கிறதுன்று பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக இதுக்கு நட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி 3 தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இன்னும் நட்ஸ் இருக்கி அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கிட்ட 3 தான் இருந்தது. எல்லாமே 50 கிராம் குவான்டிட்டியில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருசரிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூட வந்து 50 கிராம் ரைசின்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதுக்கு 10 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தனியாக கிரைண்டரில் அரைக்க முடியாது இல்லையா, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துட்டு ரெண்டையுமே பவுடர் பண்ணி வைத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த சட்டியை வைத்திருக்கேன். சட்டி வந்து சூடாகினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து சூடாகின உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாகும் வரை இதை நல்லா வறுத்தெடுக்கணும். நெய்க்கு பதிலாக பட்டரோ ஆயிலோ சேர்த்துட வேணாம். கண்டிப்பாக வந்து நெய் சேர்த்து தான் இதை வறுத்தெடுக்கணும். நெய் சேர்த்து செய்யும்போது தான் அந்த பாயசம் வந்து சாப்பிடும்போது அந்த வாசத்தோடு சூப்பராக இருக்கும். நட்ஸ் எல்லாம் வறுபட்ட உடனே லாஸ்ட்டாக ரைசின் சேர்த்துட்டு 2 நிமிஷம் அதையும் வறுத்தெடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு இதை வெளியில் எடுத்துட்டு பிளேட்டில் பரப்பி வச்சுக்கிறேன். நட்ஸ் எல்லாம் வறுத்த அதே சட்டியிலேயே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த சேமியாவை வறுக்க போகிறேன். நான் எடுத்திருக்கிற சேமியா பார்த்தீங்கன்னா வறுக்காத சேமியா தான். நீங்கள் வறுத்த சேமியா எடுத்தீங்க அப்படின்றாலும் நெய்யில் வந்து 2-3 மினிட்ஸ் வந்து நீங்கள் வறுத்தெடுங்க. அப்போ தான் பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சேமியாவோட கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரை நான் நல்லா வறுத்தெடுத்துக்கிறேன். இது கலர் மாதிரி நல்லா வறுபட்டுட்டு இப்போ இறக்கி இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வைத்துட்டு 1.5 லிட்டர் மில்க் சேர்த்துக்கிறேன். இதடையே வந்து ஒரு 100 ml அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மில்க் வந்து கொதித்து வரும்போதே வறுத்து வச்சிருக்கிற சேமியாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். சேமியா வறுத்து வச்சிருக்கிறதால பாலோடு சேர்ந்து நல்லா சாஃப்டாக அவியணும். அந்த டைமில் பாலும் சுண்டி வந்துடும். இடையிடையே இது மாதிரி ஒரு ஸ்பூன் வைத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பால் வந்து திரைந்து போகாமல் இருக்கும்.
இந்த சேமியா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சொப்டாக அவிந்து வந்துட்டு உடையிற அளவுக்கு இது அவிந்தால் போதும். லைட்டாக கையில் எடுத்து நசுக்கும் போதே உடைந்துடும். அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் 100 கிராம் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் அரைக்கும் போது சீனி சேர்த்துருந்தேன். அதோட கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்க்கரிக்கிறதால சீனி வந்து குறைவாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய சீனி வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 லிட்டர் பாலுக்கு 120 கிராம் சீனி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்திருந்த சீனி கரையும் வர நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வறுத்து வைத்திருந்தோம் இல்லையா நட்ஸ் எல்லாம், இப்போ இதை சேர்த்துக்கலாம். நிறைய பேர் யோசிப்பாங்க இவ்வளோ நட்ஸ் எல்லாம் போட்டு காஸ்ட்லியாக நம்ம வந்து பாயசம் செய்யணுமா அப்படின்ட்டு. எப்போவாச்சும் ஒரு தடவை தானே பாயசம் செய்ய போகிறோம். அது வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி செய்து கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இல்லையா. சேர்த்திருக்கிற நட்ஸ் எல்லாம் மில்கோட அப்சர்வ் ஆகும் வர ஒரு 2 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு 400 கிராம் கண்டென்ஸ்டு மில்க் இருக்கு இல்லையா, அந்த டின்னில் வந்து நான் அரைவாசி தான் சேர்க்க போகிறேன். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து பாயசம் செய்தோம் அப்படின்னா பாயசம் க்ரீமியாக சூப்பராக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே பாருங்கள் இந்த பாயசம் எவ்வளோ க்ரீமியாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் இதற்கு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஏலக்காய் பவுடர் பண்ணி வைத்தோம் இல்லையா, அதையும் கூட சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பாயசம் ரெடி ஆகிட்டு. இதை வந்து உடனே சாப்பிடாமல் ஃப்ரிட்ஜில் வைத்து ஜில்லுன்னு இருக்கும்போதே சாப்பிடுங்க. இந்த பாயாச ரெசிபி வந்து நீங்கள் ஒரு முறையாவது செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதையும் ஆல் செய்துக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்க்கான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்ஷா அல்லாஹ் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.